அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய ஆண்கள் மனதில் வந்து ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. என்னென்னா, பொதுவாக ஆண்கள் வந்து யாராவது ஒரு பெண்ணை வந்து விரும்புவாங்க. ஆனால் அந்த பெண் வந்து நம்மளை விரும்புதா இல்லையான்னு தெரியாமல் அந்த ஆண்கள் வந்து குழம்பி தவிப்பாங்க. இது எதனால் அப்படின்னா, அந்த பெண்களுடைய செய்கைகளை வந்து இந்த ஆண்கள் வந்து உணர்வதற்கு முடியாமல் தான் இது போன்ற ஐயப்பாடுகள் வந்து அவங்க மனசில் எழுந்துக்கிட்டே இருக்குது. இதனால் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஆண்கள் வந்து தன்னை விரும்பும் பெண்ணை கூட விரும்பவில்லை என்று நினைத்து கொண்டு தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க. இல்லைன்னா அந்த பெண்ணிட்ட அவசரப்பட்டு ஏதாவது தவறாக நடந்து கொண்டு தன்னை விரும்பும் அந்த பெண்கள் கூட தன்னை விட்டு போவதற்கு நிறைய வழிவகைகளை வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. சரி, இப்போ இந்த ஆண்கள் வந்து யாராவது ஒரு பெண்ணை விரும்பும் பொழுது அந்த பெண் வந்து தன்னை விரும்புகிறாங்களா இல்லையான்னு அவங்க வெளிப்படுத்தும் செய்கைகள் மூலம் எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய காணொலியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நான் கூறும் இந்த செய்திகள் எல்லாம் எப்படி எனக்கு தெரிய வந்தது அப்படின்னா, இதில் பட்டறிவு உள்ளவர்களிடம் நான் கலந்துரையாடும் பொழுது அவர்கள் மூல மூலமாக தெரிந்து கொண்டது. இரண்டாவது, பெண்களுடைய உளவியலை பற்றிய செய்திகள் அடங்கிய கட்டுரைகளை படித்ததன் மூலமாகவும், மேலும் என்னுடைய பட்டறிவு, அதாவது சுற்றி நிகழ்வதை பார்க்கும் பொழுது எனக்கு என்னவெல்லாம் பட்டறிவு கிடைத்ததோ அதன் அடிப்படையில் தான் இந்த கருத்துக்களை வந்து நான் பதிகிறேங்க. என்னுடைய கருத்துக்கள் பெரும்பாலும் குறிப்பாக ஒரு எண்பதிலிருந்து தொண்ணூறு விழுக்காடு உண்மையாக நிகழ்வதாகத்தான் இருக்கிறது. இதை நான் கேட்டு மறைந்து கொண்டேன். எனவே நீங்கள் இதை பின்பற்றி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஐயப்பாடு எழுந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். சரி, ஒரு பெண் தன்னை விரும்புகிறாளா விரும்புகிறாளா இல்லையா என்பதை அவள் எப்படி செய்கைகள் மூலம் வெளிப்படுத்துவாள் என்பதை பற்றி தற்பொழுது பார்க்கலாம் வாருங்கள். அதில் முதன்மையானது என்னவென்றால், நான் ஏற்கனவே சில பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கிறேன். எந்த பெண் உங்களை விரும்புகிறாளோ அவள் உங்களுடைய கண்ணை தான் பெரும்பாலும் நோக்குவாள். கண்ணை பார்த்துதான் உங்களிடம் பேசுவாள். இது அடிப்படையானது. அடுத்தது என்னவென்றால், உங்களுடன் தனிமையில் இருக்கும்போது மட்டும்தான் அவள் பேச விரும்புவாள். பொதுவெளியிலோ அல்லது மற்றவர்கள் முன்னிலையிலோ அவள் உங்களிடம் எதையுமே வெளிப்படையாக பேச மாட்டாள். நீங்கள் எப்பொழுது தனிமையாக இருக்கிறீர்களோ அப்பொழுதுதான் உங்களிடம் அவள் பேச எத்தனிப்பாள். அடுத்தது என்னவென்றால், நீங்கள் அந்த பெண்ணை எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும், அதாவது அந்த பெண்ணை பின்தொடர்வது அல்லது பல வழிகளில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் நோக்கில் நீங்கள் அவளிடம் சில தொல்லைகளை கொடுக்கலாம், அவளை நெருங்கி பேசலாம், அல்லது இது போன்ற செயல்களை நீங்கள் செய்யும் பொழுது அந்த பெண் நீங்கள் செய்வதை பொறுத்து கொள்வாள். உங்களை பற்றி யாரிடமும் அவள் தவறாக சொல்ல மாட்டாள். அதாவது நீங்கள் அவளை தொல்லை கொடுப்பதாக யாரிடமோ போய் அவள் அதை புகார் செய்ய மாட்டாள். இது ஒன்று. அடுத்ததாக, உங்களுக்கு தேவையான ஒன்றை நீங்கள் யாரிடமாவது பகிர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதை அந்த பெண் அந்த இடத்திலிருந்து கேட்டுக்கொண்டாள் என்றால் மறைமுகமாக உங்களுக்கு தேவையானவற்றை அவள் செய்வாள். எடுத்துக்காட்டிற்கு நீங்கள் ஒரு இடத்தில் ஏதோ உங்களுக்கு தேவைப்படுகிறது, எடுத்துக்காட்டிற்கு ஒரு நூல், ஒரு புத்தகம் தேவைப்படுகிறது, அதை பற்றி நீங்கள் யாரிடமோ கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு உணவு பிடித்திருக்கிறது, அதை பற்றி அந்த பெண்ணின் தோழிகளிடமோ அல்லது ஒரு குழுவிலோ நீங்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண் அதை பார்த்தாள் என்றால் அடுத்த நாளே உங்களுக்கு பிடித்த அந்த உணவையோ அல்லது அந்த நூலையோ அந்த தோழிகளின் மூலம் கொடுத்து உங்களுக்கு கொடுக்கச் சொல்வாள். அது உங்களுக்கு தெரியாது. எனவே நீங்கள் எதை விருப்பப்படுகிறீர்களோ, உங்களுக்கு எது தேவையோ அதை அவள் மறைமுகமாக நிறைவு செய்வதற்கு முயற்சி செய்வாள். இது ஒன்று இருக்கிறது. அடுத்ததாக, நீங்கள் அந்த பெண்ணை எங்காவது தனியாக சென்று சந்தித்து உங்கள் மனதில் இருப்பதை வெளிப்படுத்தும் பொழுது, அதாவது நீங்கள் விரும்புவதை கூறினால் அந்த பெண் உங்கள் மீது விருப்பம் கொண்டிருந்தாள் என்றால் அதேவேளை அவளுக்கு உங்களிடம் பேசுவதற்கு கூச்சமோ அல்லது சூழ்நிலை காரணமாக ஏதாவது தயக்கம் இருந்தால் எதுவுமே சொல்லாமல் தலையை குனிந்து கொண்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடுவாள் அல்லது ஓடிவிடுவாள். இப்படி இருக்கும் பெண்கள் உங்களை மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் பொருள். ஆனால் அதே வேளை அந்த பெண் நீங்கள் தனிமையில் சென்று பேசும் பொழுது உங்களிடம் நேரடியாக அல்லது எரிந்து விழுந்து கொண்டு உங்களிடம் உன்னை எனக்கு விருப்பமில்லை, உன் மீது எனக்கு விருப்பமில்லை, நீ தொல்லை செய்யாதே என்று கடிந்து கொண்டாள் என்றால் அந்த பெண்ணிற்கு உங்கள் மீது விருப்பம் இல்லை என்றுதான் பொருள். அதாவது அதுவரை விருப்பம் இல்லை என்று பொருள். அதனால் அந்த பெண் உங்களை விரும்ப மாட்டாள் என்று நான் கூறவில்லை. அடுத்ததாக, நீங்கள் எந்த இடத்தில் அதிகமாக இருக்கிறீர்களோ, அதாவது எந்த கூட்டத்தில் அதிகமாக அமர்ந்திருக்கிறீர்களோ அந்த இடத்திற்கு அந்த பெண் வரும்பொழுது அந்த கூட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா இல்லையா என்று தேடுவாள். அவளுடைய கண் உங்களை தேடிக்கொண்டே இருக்கும். அதை நீங்கள் எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்றால், மறைந்திருந்து பார்த்தால் அவள் யாரை தேடுகிறாள் என்று உங்களால் அறிந்து கொள்ள முடியும். எனவே இது போன்ற செய்கைகள் மூலமும் பெண்ணானவள் தன்னுடைய காதலை வெளிப்படுத்துவாள். அடுத்ததாக என்னவென்றால், அந்த பெண்ணை நீங்கள் நேரடியாக பார்த்து, அதாவது அந்த பெண்ணுடைய கண்ணை பார்த்து புன்னகை செய்தீர்கள் என்றால் அந்த பெண் என்ன செய்வாள் என்றால், தலையை குனிந்து கொண்டு புன்னகை செய்து கொண்டு போனாள் என்றால் உங்கள் மீது அந்த பெண்ணிற்கு விருப்பம் இருக்கிறது என்று பொருள். கடைசியாக ஒன்றை கூறிக்கொள்கிறேன். அந்த பெண்ணை நீங்கள் நேரடியாக பார்க்கும் பொழுது அந்த பெண்ணுடைய முகத்தில் மலர்ச்சி ஏற்பட்டாலும் உங்களை அந்த பெண் விரும்புகிறாள் என்று பொருள். இன்னும் நிறைய செய்கைகள் இருக்கிறது, ஆனால் காணொளியின் நேரம் நீளும் என்பதற்காக நான் இதை குறைத்துக் கொள்கிறேன். நான் இதுவரை கூ கூறிய செய்திகள் அனைத்தும் ஒரு ஆணை விரும்பும் பெண்ணானவள் வெளிப்படுத்தும் செய்கைகளாக அறியப்பட்டவை.
மேலும் ஆண்களுக்கு இவற்றிலும் நம்பிக்கை இல்லை என்றால், அதாவது இவ்வளவு செய்கைகளை அறிந்தும் அவர்களுக்கு இன்னும் சில ஐயப்பாடுகள் இருந்தால், நான் கூறும் சில வழிமுறைகளை பின்பற்றி ஆண்களானவர்கள் தங்களுடைய காதலி விரும்புகிறாளா இல்லை என்பதை நாம் மேலும் உறுதி செய்து கொள்ளலாம். அந்த வழிமுறைகள் என்னவென்பதை பற்றி நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுவரை இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.